இந்த மாதிரி உண்மையான அன்பு, எதையுமே எதிர்பார்க்காம வர அன்பு இருக்கு இல்லையா, அதை பார்க்கும்போது நமக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த வகையில இந்த வீடியோ ரொம்ப அழகான வீடியோ, அழகியல் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாட்டு தொழுவம், ஒரு மாடு இருக்குது. மாடு வளர்க்குறவங்களோட வீட்டில் இருக்க பெண் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அவங்க அந்த மாட்டு கூட விளையாடிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு, அவ்வளோ கொஞ்சுறாங்க. அந்த பெண்மணி என்ன பண்றாங்கன்னா, அழுகிற மாதிரி சோகமா இருக்கிற மாதிரி சும்மா கைகளால கண்களை மூடிக்கிட்டு அப்படியே முகத்தை காட்டாம பக்கத்துல உட்காந்துருக்காங்க. அது அந்த மாடுனால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அது என்ன பண்ணுதுன்னா, முட்டி மோதி அவங்கள வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம ஆறுதலா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளவு முயற்சி பண்ணுது. அதுக்கப்புறம் அவங்க சிரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த மாடு விடுது. அப்புறம் மறுபடியும் அவங்க கிட்ட கொஞ்சிக்கிட்டு விளையாடிக்கிட்டு அந்த பெண்ணும் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா ஆசையா ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த பாசத்தை பார்க்கும்போது இது உண்மையான பாசம் தான்ப்பா அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஏன்னா மனிதர்கள் கிட்ட இருக்கிற ஒரு பாசம் அப்படிங்கிறது எதையாவது எதிர்பார்த்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனா இந்த மாதிரி ஜீவன்கள்லாம் உண்மையாவே பாசமா இருக்கும் அப்படின்னா. ஸோ எப்போதுமே இந்த வளர்ப்பு பிராணிகள்லாம் எப்போதுமே அந்த வளர்க்குறவங்க கிட்ட ரொம்ப ஆசையா ரொம்ப பிரியமா இருக்கும், உயிரே கொடுக்குற அளவுக்கு பாசமா இருக்கும். அது வந்து நாய் பூனை அப்படிங்கிறத விட இந்த மாடுகள் எல்லாமே, ஆடா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் தன்னை ஒருத்தங்க வளர்க்குறாங்க, நமக்கு சோறு போடுறாங்க அப்படின்னா போதும், அது உயிரை கொடுக்கறதுக்கு கூட அவ்வளவு தயங்காது, விசுவாசமா இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்குமே அவ்வளோ அழகா கியூட்டா இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? வளர்ப்பு பிராணிகள்ல எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம ஏகே உண்மையாவே வேற லெவல் தான்ப்பா அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன உதாரணம் அப்படின்னு தாங்க சொல்ல தோணுது. ஏன்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம ஏகே வந்து ரேசிங் முடிச்சு நின்றுட்டு இருக்காரு. அவரை சுத்தி அவ்வளோ ஃபேன்ஸ் இருப்பாங்கன்னு தெரியும் இல்லையா? ஸோ மீடியா பீப்புள், ப்ரெஸ் பீப்புள்லாம் அவரை போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க, அவரும் போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காரு. அங்க வந்து அவரோட ரசிகர் என்ன பண்றாருன்னா, நம்மளோட இந்திய கொடி எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட போஸ்ட் கொடுக்கறதுக்காக நின்றுட்டு இருக்காரு. அதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கொடியை பாருங்க, அப்படியே தலைகீழா இருக்குது. அதாவது பச்சை மேலையும் ஆரஞ்சு கீழையும் இருக்குது. அதை பார்த்து அடுத்த செகண்ட் நம்ம ஏகே என்ன பண்றாருன்னா, திருப்பு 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 அப்படின்றாரு. அவருக்கு புரியல. உடனே என்ன பண்றாருன்னா, டக்குன்னு அந்த கொடியை புடுங்கி அவரே வந்து சரியா வைக்கிறாருங்க. ஆரஞ்சு மேலையும் பச்சை கீழையும் அப்படின்னு வைக்கிறாரு. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதை ஏன் ஹைட் பண்றீங்க அப்படின்னு கேட்கலாம். நம்ம இந்த முக்கியமான நாட்களான இந்த குடியரசு தினம், அப்புறம் சுதந்திர தினத்தெல்லாம் பார்த்தோம்னா கம்பத்துல பெரிய பெரிய ஆட்களை கொடி ஏத்துறது இல்ல நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? பாத்தீங்கன்னா கொடி தலைகீழா இருக்கும், அதை வந்து கவனிக்கவும் மாட்டாங்க, அப்புறம் தான் லேட்டரா கவனிப்பாங்க. ஆனா நம்ம ஏகே அந்த ஸ்பான்டேனியஸ்ல அந்த கூட்டத்திலயும் அவ்வளோ இந்த ரேஸ்லாம் முடிச்சுட்டு வந்து டயர்டு என்னவா இருக்கட்டுமே, உடனே அவர் வந்து மாத்தினாரு பாருங்க. உடனே ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் மாறிச்சு. உண்மைதான்ப்பா, நீங்க வந்து வெறும் படங்கள்ல மட்டும் கிடையாது, வசனங்கள்ல மட்டும் நீங்க வந்து தேசப்பற்று பேசுறது கிடையாது, உதட்டளவுல பேசுறது கிடையாது, உண்மையாவே உங்க மனசுலயும் இருக்குது. அந்த பற்றோட வெளிப்பாடு தான் இது அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்கும்போது ஆப்வியஸா தெரியுது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.
தாயே தாயே மகளென வந்தாய், தந்தை சிந்தை.
இந்த அப்பாக்களுக்கும் மகள்களுக்கும் இருக்கிற பாசம் இருக்கு பாருங்களேன், அது வந்து அளப்பரியது, அளவிட முடியாதது, அவ்வளவு அழகானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். என்ன இருந்தாலும் 1000 பேர் வந்தாலுமே அப்பாக்கு ஈடு இணை யாருமே கிடையாது. அதே மாதிரி தான் அப்பாக்களுக்கு மகள்கள் தான் ராணி அப்படின்னு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்படிதான் அவ்வளோ அழகான காணொலி. அதில் அப்பா அந்த குழந்தைய கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க, வேக்சின் போடுறாங்க போல. ஸோ காலில் அந்த பாப்பாவுக்கு ஊசி போடுறாங்க. அதை வந்து அந்த குழந்தை கூட தாங்கிக்கும் போல, ஆனால் அவங்களோட அப்பானால அதை தாங்கிக்கவே முடியல. அவரு தான் உண்மையை சொல்ல போனா பயப்படுறாரு, குழந்தைய காப்பாத்துற மாதிரி இவரு பயந்துட்டு பாப்பாவை கட்டி பிடிச்சிக்கிறாரு. அவ்வளவு அன்பு, அவ்வளவு பாசம். தன்னோட மகளுக்கு சின்னதா கூட வலி வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அந்த உணர்வு இருக்கு பாருங்களேன், அது உண்மையாவே ரொம்ப ரொம்ப அழகானது. அந்த பாப்பா ஊசி போடுறாங்க, அந்த குழந்தை கூட அழகா அமைதியா இருக்குது. அவங்க அப்பா அந்த குழந்தைய கட்டி பிடிச்சுக்கிட்டாருங்க, அவ்வளவு அன்பு அதுல இருக்குது. இந்த அழகான வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.